ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு நம்ம மோஸ்ட் கம்ஃபர்ட் ஃபுட்டான கொங்கு நாட்டு ஸ்டைல் அரிசியும் பருப்பு சாதம் என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் வந்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயம், பதினஞ்சு சின்ன வெங்காயம், நாலு வரமிளகா, கொத்தமல்லி கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், நாலஞ்சு பல் பூண்டு, கால் மூடி தேங்காய், ஒரே ஒரு தக்காளி போதுங்க. இதுக்கு வந்துட்டு நான் இன்றைக்கி ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்துட்டு அரை டம்ளர் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். எல்லாம் போட்டு ஒன்றா ஊற வச்சு களைஞ்சி வச்சுருங்க. நீங்கள் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திங்கன்னா கால் டம்ளர் பருப்பு தாங்க கணக்கு. இன்றைக்கி நான் வந்துட்டு இது குக்கரில் தாங்க செய்ய போகிறேன். இந்த குக்கர் காஞ்சதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் அதிகமாக இருந்தால் வந் மட்டும்தாங்க சாப்பாடு அது நல்லாயிருக்கும். இல்லைன்னா வர வரன்ட்டு இருக்குங்க, சாப்பிட முடியாது. எண்ணெய் நல்லா காயணுங்க. நீங்கள் வேணால் நெய் போடுறோன்னா கூட போட்டுக்கலாங்க, நான் போடல. எண்ணெய் காஞ்சதையும் கடுகு போட்டு கடுகு நல்லா பொரியணுங்க. கடுகு பொரிஞ்சாதான் வந்துட்டு எல்லா சாப்பாடுமே டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே பூண்டு போட்டிருக்கோம், பூண்டு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்குங்க. இது வந்துட்டு கேஸ் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம போடுறோங்க. இது கூடவே வந்துட்டு நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் முழுசு முழுசாக போட்டிருக்கேங்க, நல்லா பாருங்கள். இது வந்துட்டு வணங்கி வரும்போது டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த சின்ன வெங்காயம் சாதத்து கூட சாப்பிடும்போது. இது கூடயே நாலு வரமிளகா போட்டுக்கோங்க. நம்ம வந்துட்டு நாலு வரமிளகா தாங்க போடுறோம். ஏன்னா ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு மிளகாத்தூள் போடுறோங்க. அது வீட்டு மிளகாத்தூள்னால காரம் கம்மியாக இருக்குங்க. இதெல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. இது வதங்கினதும் இது கூடவே கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு வதக்குங்க. இதில் அந்த கருவேப்பிலை கூட இந்த சாதத்தை சேர்த்தி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. எல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. இந்த வெங்காயம் வந்துட்டு நல்லா கண்ணாடி பதம் வரணுங்க. அந்த அளவுக்கு வணக்கணுங்க. நீங்கள் வேணும்னா தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டுட்டு கூட வணக்கலாம். அப்படி வணக்குனிங்கன்னா ரொம்ப நல்லா வதங்கி வருங்க. வதங்கி வந்ததும் இது கூட வந்துட்டு ஒரு தக்காளி போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கி இந்த தக்காளி வந்துட்டு மண்டை மேலே நல்லா கொட்டு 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 கொட்டுன்னு கொட்டி விடுங்க. கொட்டி விட்டிங்கன்னா அந்த தக்காளி வந்து நல்லா வதங்கி வருங்க. இந்த இது மாதிரி நல்லா கொத்து கொத்துன்னு கொத்துங்க. போட்டு நல்லா வதக்குங்க. வதங்கி வருங்க. வதங்கி வந்ததே இது கூடவே தேவையான அளவு துருவி எடுத்து வச்சுருக்க தேங்காயும் போட்டு வதக்குங்க. இதில் தேங்காய் வந்துட்டு ரோஸ்ட் ஆனால் கடைசியில் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இது போட்டு ஒரு நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிட்டுங்க. இது கூடயே தேவையான அளவு மஞ்சள் தூள் நான் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அது போடுறேன். கலர் நல்லா இருக்குங்க ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா. இது கூடவே வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள் போடுறேங்க. நீங்கள் தனி மிளகாத்தூள் போட்டிங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் போதுங்க, காரம் அதிகமாயிரும். இது கூட வந்துட்டு ஊற வச்சுருந்த பருப்பை போட்டுங்க. அரிசி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது ரெண்டு டம்ளர் அரிசிக்கு வந்துட்டு நான் ஏ ஆறு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். பருப்புக்கு தண்ணி தேவையில்லைங்க.
தேவையான அளவு உப்பு போட்டு குக்கர் போட்டு மூடி ஒரு நாலஞ்சு விசில் விட்டுருங்க. நாலு
உங்களோட குக்கருக்கு ஏற்ற மாதிரி விசில் விட்டுக்கோங்க. என் குக்கரில் நாலஞ்சு விசில் விட்டால் தாங்க சாப்பாடு நல்லா வேகுங்க. இது கிச்சடி பொன்னி அரிசியில் மட்டும் பண்ணாதாங்க டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து ப்ரெஷர் ஓப்பன் பண்ணிங்கன்னா ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிருக்குங்க. இப்போ வந்துட்டு திறந்து பார்க்கலாங்க நம்மளோட அரிசி பருப்பு சாதம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது ஃபைனல் லுக் இப்படி தாங்க இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. வெறும் ஊறுகாய் மட்டும் போதுங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா பாய்.